ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, பெரியகுளம் to வத்தலகுண்டில் இருக்க பைபாஸ்லேருந்து கட் ரோட்டில் போகிற ஒரு தோப்பு தாங்க பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஏழு ஏக்கர் ஐம்பது சென்ட் இருக்குங்க. இங்கே வந்து நாலு ஏக்கர் ஐம்பது சென்டில் மட்டும் தென்னை போட்டிருக்காங்க. ரெண்டரை ஏக்கரில் வந்து சீமை புல் போட்டிருக்காங்க. ஒரு ஏக்கரில் வந்து சோளம் போட்டிருக்காங்க. மொத்தம் நானூற்றி எழுபது தென்னை மரம் இருக்குங்க. காப்பு மரமாக இருக்குது. ஒரு போர் இருக்குது. போரில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல தண்ணி வசதியோடு இருக்குது. எப்பயுமே வத்தாத அளவுக்கு தண்ணி இருக்குங்க. நல்ல வளமான சுத்தமான செம்மண் பூமிங்க. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இங்கே ஏக்கர் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பேசிக்கலாம். உடனடி பத்திரம் போடுற மாதிரி இருந்தாலும் நம்ம குறைச்சி பேசிக்கலாம். மொத்தம் ஏழு ஏக்கர் ஐம்பது சென்ட் இருக்குது. ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி லட்சம். ஸோ உங்களுக்கு இந்த இடத்த டைரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா S Thiruvarangan seven three seven three seven nine seven nine three six இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.